வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்னி வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான கருப்பு உளுந்து வச்சு ஒரு டேஸ்டியான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடு ஏறும்போது நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கேன். உடைச்ச உளுந்து, உடைக்காத உளுந்து எதுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து வரமிளகா எடுத்திருக்கேன். இது கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கட்டாயம் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கிறதுனால வாயு இருந்தால் அது வந்து எடுத்துரும். அதனால கண்டிப்பாக வந்து பூண்டு நிறையவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அதே மாதிரி ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எது இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இன்னைக்கு மூணுமே இருக்கிறதுனால நான் வந்து மூணும் சேர்த்துருக்கேன். புதுசாக பழகுறவங்களா இருந்தால் உளுந்து வந்து நல்லா வறுபட்டதும் தனியாக வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா உளுந்து வந்து கருப்பு கலரில் இருக்கிறதுனால கருகி போனாலும் தெரியாது. நான் வந்து லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போதே மற்ற எல்லா பொருட்களையுமே சேர்த்துட்டேன். அது வந்து நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது கரெக்டான ஸ்டேஜில் வறுபட்டு வந்துடும். அதனால நான் வந்து எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். புதுசாக பழகுறவங்களா இருந்தால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றதை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு கூட வரும். இது இல்லாமையும் நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். கேஸ் அமர்த்திட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்கலை. புளி சேர்த்திங்கனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி புளி சேர்க்காம தான் அரைக்க போகிறேன். இப்போ இது ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்ததுமே தண்ணி ஊற்றிடாமல் ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து தண்ணியாக வச்சு சாப்பிட்டீங்களாலும் சூப்பராக இருக்கும். கெட்டியாகவும் வச்சுக்கலாம். துவையலாகவும் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தாளித்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு அருமையான karuppu ulunthu chutney ரெடி ஆயிடுச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பொருட்கள் தான். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டெய்லி இந்த சட்னி வச்சாலும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கெட்டியாக அரைச்சிங்கன்னா லெமன் சாதம், இந்த வெரைட்டி ரைஸுக்கெலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம உளுந்து சேர்க்குறத விட கருப்பு உளுந்து வந்து இந்த மாதிரி நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இட்லியும் இந்த உளுந்து சட்னி தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.